இன்றைக்கி நம்மளுடைய உரிமைகள், தமிழர் உரிமை, தமிழ்நாட்டு உரிமை பறிக்கப்படுது. எல்லாரும் ஒன்றா நின்று அங்கே போராட வேண்டியவன் நம்ம ஒருத்தர் ஒருத்தர் மோதிக்கிட்டு ஜாதியை பேசிக்கிட்டு
ம். சாதியா வந்து நிக்கிற அளவுக்கு இப்ப அதான் வளர்ந்துருக்குன்றீங்க திராவிடம்.
சாதியாக நம்மளுக்குள்ளே மோதி நடக்கிறோமே தவிர அதுதான் இருக்குது திராவிடத்தில். அதை வளர்த்தது யார்? திராவிடம். அப்போ அது திராவிடத்துக்கு தான் பெரிய பகுத்தறிவு கொள்கை இருக்குது, ஜ வர்ண ஜாதி ஒழிப்பு கொள்கை இருக்குன்னுங்களா? இது என்ன அது
ம்.
வர்ண ஜாதி ஒழிப்பு கொள்கை இருக்குன்னு சொல்கிறீங்களா? இது என்னங்கிற நான் கேட்குறேன்.
ம். இதுவும் அதே தான் சொல்லுது.
ஆரியத்தின் மறுபக்கங்கிறத நான் வந்து கோபாதத்தில் சொல்லலைங்க, அதனால தான் சொல்கிறேன் நான்.
அதனால தான் சொல்றீங்க நீங்க. ம். ஆரியத்தினுடைய மறுபக்கம்.
ஆரியத்தின் மறுபக்கம் இரண்டும் அந்நியம், அந்நிய சக்திகளால் தலைமை தாங்கப்படுவது ரெண்டுமே
ம். ரெண்டுமே தமிழர்களுக்கு அந்நிய சக்தி.
அந்நிய சக்தி.
சரி.
அது தலைமை தாங்கி அவங்களுக்கு கீழ்ப்படுத்தி உள்ள ஆளாக நம்ம மண்ணின் மக்களை மாற்றி வச்சுக்குவாங்க ரெண்டு பேரும்.
ம். ம்.
நமக்கு பேசுற மாதிரி பேசுவான் யார், பிராமணனும் சரி திராவிடனும் சரி.
ம்.
ஆனால் நம்ம பக்கம் நிற்க மாட்டாங்க. நான் கேட்குறேன், இவ்வளவு நாள் வந்துச்சு இல்லை, ஒரு தமிழ் அர்ச்சனை பண்ணுறதுக்கு நீங்கள் கொண்டாட கொண்டாட முடிஞ்சுதா?
ம். இல்லை, இப்போ அதுதான் ஒரு கேள்வி. இப்போ ரெண்டு விடயம் இருக்குது.
ம் ம்
ஒன்று தமிழில் குடமுழுக்க தமிழில் அர்ச்சனை, சான்ஸ்கிரிட்டில் வடமொழியில் குடமுழுக்க அர்ச்சனைன்றதுல ஒரு பெரிய குரல் எழுந்து பெரிய வார் மாதிரி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அது ஒரு யுத்தமாகவே வச்சுக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் இந்த திராவிட கழக தோழர்கள் இருப்பாங்களே, கருஞ்சட்டை ஐயா, ஆசிரியர் வீரமணி, அடுத்தது ஒரு சுப வீரபாண்டியன், இன்னும் இருக்கக்கூடிய இவர்கள், இந்த மாதிரி ஒரு மூத்தவர்கள் தமிழில் நமக்கு வேணுமா இல்லை சான்ஸ்கிரிட்டில் வேணுமான்னு ஒரு முடிவு சொல்லாமல் இருக்கிறாங்க. எதுக்கு உங்கள் கூட நின்று இருக்கணும்ல, தமிழுக்காக நின்று இருக்கணும்ல, அவங்க நிற்கலீங்களே.
தமிழில் தமிழுக்காக அவங்க திராவிடத்தில் நிற்கக்கூடாது. நின்னாக்க பெரியார் கொள்கைக்கு விரோதமானது.
ம்.
தமிழ் ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்றுங்கிறது அவருடைய கொள்கை.
பெரியாருடைய கொள்கை.
ஆமாம், அதுதான் படிக்காத தமிழை படிக்காத காட்டுமிராண்டி பாஷை இங்கிலீஷே படின்னுலாம் சொல்லிட்டு போனார்ல அவர்.
ம்.
அது அறுபத்தஞ்சி மொழி போராட்டத்தை எதிர்த்து துப்பாக்கி வச்சுக்க, வெடிகுண்டு வச்சுக்க, இது கையில் என்ன மண்ணெண்ணெய் வச்சு மண்ணெண்ணெய் வந்து தீப்பெட்டி வச்சுட்டு கொளுத்தி அவனை கொளுத்தி விடு, இந்தியர் போராட்டத்தை வந்தால் என்னன்னு சொல்லி அறிக்கப்பட்டவர் அவர்.
எரி எண்ணெயை வச்சுக்கோங்க, தீப்பெட்டி வச்சுக்கோங்க.
அதனால் அவருக்கு வந்து அந்த இதெல்லாம் இல்லை.
ம்.
கடைசியில் என்ன பண்ணார்னாக்கா அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகராகணுங்கிறத கொண்டு வந்தார், பேசினார் ஈவேரா. அடுத்தது சமூகத்தில் ஆன்மீகத்துக்கு என்ன முக்கியத்துவம் இருக்குது, அந்த ஆன்மீகத்தை நூற்றுக்கு நூறு எதிர்த்தோம்னாக்கா நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது.
ம்.
அதில் ஒரு ஜனநாயகம் வேணும், அதில் வந்து ஆதிக்கத்தை எதிர்க்கணும், ஆரிய ஆதிக்கத்தை பிராமண ஆதிக்கத்தை நம்ம எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையெல்லாம் இல்லாமல் முரட்டுத்தனமாக பண்ணாரா இல்லை தமிழ் மேலே அவருக்குள்ள வெறுப்புனால பண்ணாரான்னு தெரியல, எதை பண்ணார்.
ம். ம்.
கடைசி நேரத்தில் அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகராகணும்னு சொன்னார். அப்போவும் தமிழை அர்ச்சனை மொழியாக்குங்கிறதுக்கு வரல. இது
இல்லை, அதை தான் இவங்க சொன்னாங்க பிற்கால. இப்போ சமீபத்தில் அவர் ஈவேரா நெஞ்சில் தைத்த அந்த முள்.
அனைத்து ஜாதியில் அர்ச்சகராகாததான் முள், தமிழ் அல்ல.
ஆமாம். ஆ.